செய்வாயோ வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்வாய். பதினேழுல இருந்து இருபத்தி ஐந்து வயதிற்குள் வாழ்க்கை எதை முடிவு செய்கிறாயோ அந்த ப்ரொஃபஷன் தான் உன்னுடைய லைஃப் லாங் ப்ரொஃபஷன். இன்னொரு விஷயம் சொல்லவா, அந்த பிளஸ் டூ வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன், டென்த்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன், லவ் மேட்டர்ல எல்லாம் மாட்டிக்காது. இந்த வயசுல சில விஷயங்கள் தோணும், முடிவு பண்ணாத. காலம் ஒன்று கனியும், இன்னொரு பத்து வருஷம் இருக்கு உனக்கு. நான் என்ன சொல்றேன், ஒரு பத்து வருஷத்துல வந்து சேர போகுதுல, இப்பவே ஏன் தேடி அலையிற? என்னுடைய தகப்பனார் சொல்லுவார், காட்டு வழியில் செல்கிறாய், காட்டில் எந்த காய் கனி பூ வந்தாலும் அதை அனுபவித்துக் கொண்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர அதே வழியில் திரும்பி வரமாட்டோம். இந்த வயது அப்படித்தான். You cannot step the river twice. வாழ்க்கை ஒரு முறை வருகின்ற வாய்ப்பு, முதல் வாய்ப்புல அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் கல்வி என்கின்ற ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதிகாரம் என்கின்ற எல்லைக்குள் போய் பொருளாதாரத்தில் பெரியவர்களாகி இந்த தேசத்தையும் இந்த நாட்டையும் இந்த குடும்பத்தையும் காப்பாற்றுகின்ற அத்தனை ஆளுமையும் பெறக்கூடிய ஒற்றை வயதில் இருக்கிறோம். இந்த வயதை போய் வீணடிக்கலாமா? அதெல்லாம் செய்யறதுக்கு காலம் இருக்குது, வந்து செய்து. இது குழப்பமான வயது, அனுபவிங்கிற நான். எந்த முடிவும் எடுக்காமல் அனுபவி, கற்றுக்கொள், லேர்ன் லேர்ன் லேர்ன்.